ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மீண்டும் மற்றொரு Rajjiyam நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் 45 பேர் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. காசாவின் ரஃபா பகுதியில் தாக்குதல் நடத்தியுள்ள இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் தரப்பு மீறியதால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஹமாஸின் அல் ஹசாம் படைப்பிரிவின் தளபதி உட்பட 6 உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே கடந்த 2 ஆண்டுகளாக நீடித்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வர உலக நாடுகள் முயற்சித்து வருகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி trump தலையிட்டு 20 அம்ச திட்டத்தை வலியுறுத்தியதை அடுத்து சில நாட்களுக்கு முன் போர் நிறுத்த உடன்படிக்கை ஏற்பட்டது. போர் நிறுத்தம் நடைமுறையில் உள்ள நிலையில் காசாவில் மீண்டும் மோதல் வெடித்திருக்கின்றது. போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அப்பட்டமாக மீறியுள்ளதாக ஹமாஸின் மூத்த உறுப்பினர் இஷாத் அல் ரிக்ஸ் தெரிவித்திருக்கின்றார். கட்டார் மற்றும் எகிப்து தலைமையிலான மத்தியஸ்த முயற்சிகளையும் தடம் புரள செய்யும் முயற்சியை இஸ்ரேல் முன்னெடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலின் தொடர் தாக்குதல் முழுமையான சரிவை நோக்கி கொண்டு செல்வதாக இசாத் அல் ரிஸ்க் தெரிவித்தும் இருக்கின்றார். இப்படி இருக்க ஏமன் தலைநகர் சனாவில் உள்ள ஐநா மையத்திலிருந்து 20 ஊழியர்களை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சிறைப்பிடித்திருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஹவுதிகள் வசம் தற்போது 5 ஜெர்மன் நாட்டவர்களும் 15 சர்வதேச ஊழியர்களும் சிக்கியிருக்கின்றனர். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை விசாரணைக்கு பின்னர் 11 பேர் விடுவிக்கப்பட்டும் இருக்கின்றார்கள். இந்த கடுமையான சூழ்நிலையை விரைவாக தீர்க்க ஹவுதிகள் மற்றும் பிற தரப்பினருடன் அதிகாரிகள் தொடர்பில் இருப்பதாக ஐநா செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தும் இருக்கின்றார். மேலும் அனைத்து ஊழியர்களும் விடுவிக்கப்படவும் சனாவில் உள்ள அதன் வசதிகள் மீது முழு கட்டுப்பாட்டையும் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஹவுதிகள் அந்த வசதியிலிருந்து தொலைபேசிகள், சர்வர்கள் மற்றும் கணனிகள் உட்பட அனைத்து தகவல் தொடர்பு சாதனங்களையும் பறிமுதல் செய்ததாக இன்னொரு ஐநா அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். சனா கடலோர நகரத்தின் சாடா மாகாணத்தில் உள்ள ஹவுதிகளின் கோட்டை உள்ளிட்ட அவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் பணிபுரியும் சர்வதேச அமைப்புகளுக்கு எதிராக ஹவுதிகள் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றன. ஈரான் ஆதரவு ஹவுதிகளால் இதுவரை 50க்கும் மேற்பட்ட ஐநா ஊழியர்கள் உட்பட ஏராளமானோர் கைது செய்யப்பட்டும் இருக்கின்றார்கள். சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள ஐநா ஊழியர்கள் மற்றும் பிற சர்வதேச குழுக்கள் மற்றும் வெளிநாட்டு தூதரகங்களுடன் பணிபுரிபவர்களில் பெரும்பாலானோர் உளவாளிகள் என்றே ஹவுதிகள் குற்றம் சாட்டியிருக்கின்றன. ஆனால் ஐநா இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளது. ஜனவரி மாதம் 8 ஊழியர்கள் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து சாடாவில் ஐநா தனது நடவடிக்கைகளை நிறுத்தியது. மேலும் அதன் உயர்மட்ட மனிதாபிமான ஒருங்கிணைப்பாளரை சனாவில் இருந்து கடலோர நகரமான ஏடனுக்கு மாற்றியும் இருந்தது. இவையொருபுறம் இருக்க, துபாயிலிருந்து புறப்பட்டு ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது சரக்கு விமானம் ஒன்று ஓடு பாதையில் இருந்து விலகி கடலில் விழுந்த சம்பவம் வெளியாகியிருக்கின்றது. உள்ளூர் ஊடகங்கள் வெளியிட்டுள்ள தகவலில் குறித்த சம்பவத்தில் இருவர் மரணமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டும் இருக்கின்றது. இந்த சம்பவத்திற்கு பிறகு விமான நிலையத்தின் வடக்கு ஓடுபாதை மூடப்பட்டுள்ளதாக ஹாங்காங் சர்வதேச விமான நிலையம் தெரிவித்தும் இருக்கின்றது. மேலும் தெற்கு மற்றும் மத்திய ஓடுபாதைகள் தொடர்ந்து இயங்கும் என்றும் குறிப்பிடப்பட்டும் இருக்கின்றது. இந்த விபத்து திங்கட்கிழமை ஹாங்காங் நேரப்படி அதிகாலை 3:50 மணியளவில் நிகழ்ந்திருக்கின்றது. அந்த விமானம் எமிரேட்ஸ் கொடி அடையாளத்துடன் காணப்பட்டதாக விமான நிலையம் உறுதிப்படுத்தியும் இருக்கின்றது. அது மட்டுமின்றி விமானத்தில் இருந்த 4 பணியாளர்களும் மீட்கப்பட்டதாக ஹாங்காங் சர்வதேச விமான நிலையம் அறிக்கையில் தெரிவித்தும் இருக்கின்றது. ஆனால் விமான நிலைய ஊழியர் ஒருவர் மீட்கப்பட்ட நிலையில் மற்றொருவர் காணாமல் போனார் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. பின்னர் வெளியான தகவலில் விமான நிலைய வாகனத்தில் 2 ஆண்களின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. வெளியான தகவலில் ஹாங்காங்கில் ஓடுபாதையில் இருந்து விலகிச் சென்ற விமானம் ஒரு போயிங் 747 சரக்கு விமானம் என்று சொல்லி உறுதி செய்யப்பட்டும் இருக்கின்றது. இது இப்படி இருக்க, கரீபியனில் இருந்து அமெரிக்காவை நோக்கி வந்து கொண்டிருந்த சந்தேகத்திற்குரிய போதைப்பொருள் கடத்தல் நீர்மூழ்கி கப்பலை அமெரிக்க ராணுவம் குண்டு போட்டு அழித்ததாக அதிபர் டொனால்ட் trump சனிக்கிழமை அறிவித்திருந்தார். இது தொடர்பாக அதிபர் டொனால்ட் trump தனது ட்ரூத் சோசியல் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அமெரிக்காவை நோக்கி வந்து கொண்டிருந்த மிகப்பெரிய போதைப்பொருள் சுமந்து செல்லும் நீர்மூழ்கி கப்பலை அழித்தது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய மரியாதை. இந்த கப்பலில் பெரும்பாலும் ஃபென்டானைல் மற்றும் பிற சட்டவிரோத போதைப் பொருட்கள் இருந்ததை அமெரிக்க உளவுத்துறை உறுதிப்படுத்தியும் இருக்கின்றது. இந்த தாக்குதலில் 2 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். இருவர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் ஈக்குவடார் மற்றும் கொலம்பியாவிற்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள். இந்த போதைப்பொருள் நீர்மூழ்கி கப்பல் மட்டும் அமெரிக்காவிற்குள் வந்திருந்தால் 25,000 அமெரிக்கர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருப்பார்கள் என்று குறிப்பிட்டும் இருக்கின்றார்.
பென்டகன் வெளியிட்டுள்ள பதிவில் கடலில் நீர்மூழ்கி கப்பல் ஒன்று செல்வதையும் அதன் மீது குண்டு போட்டு அந்த கப்பலை அழிப்பதையும் வீடியோ பதிவில் காட்டுகின்றது. செப்டம்பர் மாத தொடக்கத்திலிருந்து கரீபியனில் போதைப் பொருள் கடத்தி வரும் நீர்மூழ்கி கப்பல்கள் மீது அமெரிக்கா நடத்திய 6வது தாக்குதல் இது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக இஸ்ரேலில் 2026ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலும் பிரதமர் வேட்பாளராக களமிறங்க அந்த நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு திட்டமிட்டிருக்கின்றார். சனிக்கிழமை இஸ்ரேலிய தொலைக்காட்சி ஊடக நிறுவனம் ஒன்றுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் மேற்கொண்ட தகவலை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். 76 வயதை நெருங்கிவிட்ட நெதன்யாகு இஸ்ரேலின் பிரதமராக கடந்த 1996, 1999, 2009, 2021, 2022 முதல் இன்று வரை பதவியில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலில் பிரதமர் பதவி வகிக்கும் நெதன்யாகு பதவி காலத்தில் இந்த நூற்றாண்டின் மிக பெரும் இராணுவ தாக்குதலில் முக்கியமானதாக மாறியுள்ள காசா போர் நெதன்யாகு தலைமையிலான அரசால் நிகழ்த்தப்பட்டும் இருக்கின்றது. 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்த இந்த சண்டைக்கு இஸ்ரேல் சமூகத்திலிருந்தும் எதிர்ப்பு கிளம்பியது. அமைதி பாதைக்கு திரும்ப வலியுறுத்தி நெதன்யாகுவுக்கு எதிராக இஸ்ரேலில் மக்கள் போராட்டமும் வெடித்தது. இந்த நிலையில் இஸ்ரேல் காசாவின் ஹமாஸ் அமைப்பினர் இடையே கடந்த 2023ஆம் ஆண்டில் தொடங்கிய போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா எகிப்துடன் கத்தாரும் மத்தியஸ்தராக செயல்பட்ட நிலையில் 20 அம்சங்களுடன் கூடிய அமைதி ஒப்பந்தத்தை அமெரிக்க அதிபர் trump அண்மையில் முன்மொழிந்தார். இந்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தை ஏற்றுக்கொண்டு எஞ்சியுள்ள பிணை கைதிகள், சிறை கைதிகளை விடுவிக்கவும் போரை தற்காலிகமாக நிறுத்தவும் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் சில தினங்களுக்கு முன்பு ஒப்புக்கொண்டன. இப்படி இருக்க உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.